அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது கெட்ட கனவுகள், கெட்ட எண்ணங்கள், மூளை ஒருநிலைப்பட, மனதை ஒருநிலைப்படுத்த இன்றைக்கு ஒரு எளிய மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனைகளை மூலிகைகள் மற்றும் தியானம் மூலமாக தான் சரி செய்ய முடியும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் மூலிகையை பயன்படுத்தி தான் அனைத்தையும் சரி செய்ய முடியும். இந்த பிரச்சனைகள் பொதுவாக நிறைய நபர்களிடம் உள்ளது. இதற்கு சில நபர்கள் தியானம் செய்வார்கள். தியானம் செய்தால் மட்டும் போதாது. சில நபர்கள் இதற்கு மந்திரம் வசியம் ஏதாவது உண்டா என்று கேட்கிறார்கள். மந்திரம் வசியமெல்லாம் இந்த காலகட்டத்தில் இரண்டாவது வகைதான். இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த கால உணவு பழக்கங்கள், இரண்டாவது உடற்சூடு மற்றும் நரம்பு கோளாறுகள் தான். இதனால்தான் கெட்ட கனவுகள், தவறான எண்ணங்கள், மூளை ஒருநிலைப்படாமல் போன்ற பல உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த காலத்தில் மனிதன் செயற்கையை தேடிதான் அலைகிறான், இயற்கையை மறந்து விடுகிறான். இயற்கைதான் எல்லாமே. பழங்கால உணவு முறையை கடைபிடியுங்கள், பழங்கால கலையை உயர்த்துங்கள். ஒருவனின் உச்சி முதல் பாதம் வரை அனைத்து செயல்பாடுகளையும் இயக்குவது நரம்புகள் தான். ஒருவனின் சிந்தனையை இயக்குவது மூளை நரம்புகள் தான். இதையெல்லாம் நீங்கள் டாக்டரிடம் விசாரித்தால் கூட கூறுவார்கள். ஒருவனுக்கு பைத்தியம், மேலும் தவறான எண்ணங்கள், தவறான கனவுகள், மூளை ஒருநிலைப்படவில்லை போன்ற பல பிரச்சனைகள் மூளை நரம்புகள் மூலமாக தான் ஏற்படுகிறது. இதை சீர்படுத்தினால் மட்டுமே அனைத்தையும் சரி செய்ய முடியும். இல்லை என்றால் தவறான கனவுகள் வந்து கொண்டுதான் இருக்கும், மூளை ஒருநிலைப்படாது. இதை சீர்படுத்தும் மூலிகை வல்லாரை. இந்த வல்லாரையை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இந்த வல்லாரையை போல பல மூலிகைகள் உள்ளது. வரும் பகுதியில் அவை அனைத்தையும் பார்ப்போம். ஆனால் இதில் சாப்பிடும் விதம் மட்டும் மாறும். ஒவ்வொரு நோய்களுக்கும் சாப்பிடும் விதம் மாறும். அப்பொழுதுதான் நோய் கட்டுப்படும். அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. மேலும் விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் என பழமொழியை மனதில் கொள்ளுங்கள். இதை இதை கணக்கில் வைத்துதான் நாங்கள் மூலிகையை கூறுகிறோம். சரி, இனி சாப்பிடும் விதத்தை பற்றி பார்ப்போம். இதேபோல் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் வல்லாரை பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை ஐம்பது கிராம் வாங்கி கொள்ளுங்கள். அல்லது மெடிக்கல் அல்லது கடைகளில் வல்லாரை டானிக் கிடைக்கும், அல்லது வல்லாரை லேகியம் கிடைக்கும்.
இந்த வல்லாரை டானிக் மற்றும் வல்லாரை லேகியத்தில் சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற பல மூலிகைகள் சேர்ந்திருக்கும். அவையும் உடம்புக்கு நல்லதுதான். இரண்டில் எது கிடைத்தாலும் வாங்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் கிராம பகுதிகளில் வல்லாரை கிடைக்கும். பெரிய நகரப் பகுதிகளில் கிடைப்பது மிகவும் அரிது. அதனால் டானிக் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உணவுக்கு பின் காலை சாப்பிட வேண்டும். இப்படி இரண்டு மாதங்கள் சாப்பிட வேண்டும். அதாவது சாப்பிடும் முறையானது உணவுக்கு பின் அரை மணி நேரம் கழித்து சூடான வெந்நீரில் இந்த வல்லாரை பொடியை சேர்த்து ஆறிய பின் குடிக்க வேண்டும். இரண்டு மாதங்கள் இப்படி தொடர்ச்சியாக குடிக்க வேண்டும். இரண்டு மாதத்திற்கு பிறகு வாரம் ஒரு முறை குடித்தால் போதும். இப்படி ஆறு மாதங்கள் குடிக்க வேண்டும். இதை சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள், தவறான கனவுகள் ஏற்படாது. மேலும் மூளை மற்றும் மனம் ஒருநிலைப்படும். இது ஒரு எளிய மூலிகை தான். இதை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள். இதை பற்றி சித்தர்கள் நிறைய கூறியிருக்கிறார்கள். வரும் பகுதிகளில் நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.